ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். டேய் ரவி, ராஜா, அங்கே பாருங்க, இந்த ராம் பரபரப்பா ஏதோ செய்துகிட்டே இருக்கானே, என்ன என்று கேட்போமா என்றான் ரமேஷ். ஓகே, கேட்போமே என்றனர் இருவரும். டேய் ராம், இங்கே வா என்றான் ரமேஷ். இவங்க பணக்காரங்க, நம்ம எதுக்கு இப்போ கூப்பிடுறாங்க என்று நினைத்தான் ராம். சரி, இதோ வரேன் என்றான் ராம். என்ன ராம், நீ பரபரப்பாக ஏதோ வேலை செய்துகிட்டே இருக்கியே? எங்களுக்கு இந்த ஸ்கூல் லீவுன்னாலே போர் அடிக்குதுடா ராம், அதான் கேட்டோம் என்றனர் மூவரும். ஓ, அதுவா, நாளை நியூ இயர், அதற்குத்தான் வேலை செய்கிறேன் என்றான் ராம். நியூ இயருக்கு அப்படி நீ என்ன வேலை செய்கிறே ராம்? கொஞ்சம் எங்களுக்கு புரியும்படி சொல்லு ராம் என்றான் ரமேஷ். சாலையோரங்களில் வசிப்பவர்கள் மற்றும் கிராமங்களில் இருக்கும் ஏழை மக்களுக்கு உணவு தயாரித்து கொடுக்க போகிறோம் என்றான் ராம். என்னடா சொல்றே நீ? உங்க அம்மா அப்பா இருவருமே சமையல் வேலைதான் செய்றாங்க. உன்னிடம் ஏது அவ்வளோ பணம் கேட்டான் ரமேஷ். உண்மைதான், எங்களுக்கு தெரிந்தவர்களிடம் பணம் வசூல் செய்கிறேன் ரமேஷ். என் உண்டியல் பணம் போடுகிறேன் ரமேஷ் என்றான் ராம். சரி, அப்போ நாங்களும் உன்னுடன் சேர்ந்துக்கலாமா கேட்டான் ரமேஷ். நாமும் நம் பெற்றோரிடம் கேட்டு ஒரு தொகை ராமிடம் தருவோம் என்றனர் ரவி, ராஜா இருவரும். ஆமாம், நானும் தரேன் என்றான் ரமேஷ். உங்க வீட்டில் சத்தம் போட போறாங்கப்பா ரமேஷ் என்றான் ராம். அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க ராம். இப்போ நீ எங்கே போறே கேட்டான் ரமேஷ். அடுத்த தெருவில் என் நண்பர்கள் வீட்டுக்கு போகிறேன் என்றான் ராம். டேய் ரவி, ராஜா, நீங்க உங்க வீட்டுக்கு ஃபோன் செய்து சொல்லிடுங்க. இதோ நானும் எங்க அம்மாவிடம் சொல்லிட்டு வரேன் என்றான் ரமேஷ். டேய் ரமேஷ், பார்த்துடா, பத்திரமா போயிட்டு வாப்பா என்றாள் ரமேஷின் அம்மா அனு. ரவி, ராஜா, ரமேஷ், ராம் நால்வரும் அடுத்த தெருவில் சென்றனர். தங்களால் இயன்ற பண உதவி அனைவரும் செய்தனர். நியூ இயர்க்கு எங்க அம்மா அப்பாவுக்கு ஆர்டர் வந்திருக்கு. அதோட இதையும் சேர்த்து செய்தோம்னா நல்ல நாள் அதுவும் ஏதோ நம்மால் முடிந்தவரை ஏழை மக்களுக்கு உணவு கொடுக்கலாம் என்று நினைத்தேன் ரமேஷ் என்றான் ராம். மாலை நாங்களும் பணம் தர்றோம் என்றனர் மூவரும். மதியம் 1 மணி ஆகிவிட்டது. சரி வாங்க, டைம் ஆச்சு, வீட்டுக்கு போவோம் என்றான் ராம். மாலை நான் தேவையான பொருட்கள் வாங்க பலசரக்கு கடை போகிறேன் என்றான் ராம். மாலை பணத்துடன் நாங்களும் வர்றோம் ராம், சேர்ந்தே போவோம் டா ராம் என்றான் ரமேஷ். ஓகே ஓகே என்றான் ராம். மாலை ராம் வசூல் செய்த பணம், அவன் உண்டியல் பணம், ரவி, ராஜா, ரமேஷ் தந்த பணத்தில் பலசரக்கு எல்லாம் வாங்கினார்கள். மறுநாள் காலை கேசரி, பொங்கல், வடை, இட்லி, சட்னி, சாம்பார் வைத்து சாலையோர மக்களுக்கும் கிராமத்தில் உள்ள ஏழை மக்களுக்கும் கொடுத்தனர் ராம், ரவி, ராஜா, ரமேஷ். பரவாயில்லையே, இந்த சின்ன வயசில் எப்படி உங்களுக்கு இப்படியெல்லாம் செய்யணும் என்று தோன்றியது? பெரும்பாலும் ஸ்கூல் லீவுன்னா செல்போன் பார்க்க ஊர்களுக்கு போகத்தான் செய்வாங்க என்று கேட்டார் பக்கத்து வீட்டு தாத்தா தாமு. ராம் ஏதோ பரபரப்பா வேலை செய்யறான்னு கேட்டோம் தாத்தா, அவனுடன் நாங்களும் சேர்ந்து கொண்டோம் தாத்தா என்றனர் மூவரும். உனக்கு எப்படி ராம் இந்த எண்ணம் தோன்றியது கேட்டார் தாத்தா. எங்க அம்மா அப்பாவுக்கு சமையல் ஆர்டர் வந்திருந்தது. அதனுடன் கூட நாம் கொஞ்சம் பணம் சேர்த்து பொருள் வாங்கினால் நிறைய செய்யலாம். ஒரு நாள் ஒரு சிறுமி என்னிடம், அண்ணா பசிக்குதுண்ணா, சாப்பிட ஏதாச்சும் இருந்தா கொடுங்கண்ணா என்று கேட்டாள். அப்போ நான் ஸ்கூல் போய்க்கொண்டு இருந்தேன். உடனே என் லஞ்ச் பாக்ஸ் உணவு, தக்காளி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல் அப்படியே அவளிடம் கொடுத்து விட்டேன். அவள் ரொம்ப thanks அண்ணா என்று வணங்கி வாங்கி சென்றாள். சற்று தூரத்தில் அவள் அம்மா குழந்தையுடன் நின்று கொண்டிருந்தார். அப்பத்தான் எனக்கு நம்மால் முடிந்த உதவி இவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று தோன்றியது தாத்தா என்றான் ராம். நியூ இயர் அன்று நாம் மட்டும் நல்ல உணவு சாப்பிடாமல் நாலு பேருக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைத்தேன் தாத்தா, அதான் என்றான் ராம். வெரி குட் ராம் என்றார் தாத்தா. டேய் வாடா வாடா, ரவி, ராஜா, ரமேஷ், டைம் ஆச்சு வாங்க. இன்னும் சில பேர் இன்னும் அவங்க ஆளுக்கு ஒரு பேக் எடுத்துக்கோங்க என்றான் ராம். டேய் ராம், எதுக்கு நாம் நடந்து போகணும்? ஆல்ரெடி நான் எங்க அப்பாவிடம் சொல்லியிருக்கேன். கார் வருது பார், நாம் வாங்க, நாம் காரில் போகலாம் என்றான் ரமேஷ். ஆமாம், அதுவும் சரிதான் என்றான் ராம். முதலில் சாலையோர மக்களுக்கு உணவு வழங்கினார்கள். அடுத்தில் கிராமத்தில் உள்ளவர்களுக்கும் உணவு கொடுத்தார்கள். குழந்தைகள் அனைவரும் thanks அண்ணா என்றனர். இது போன்ற வீடியோ காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி.